நெட்டவள்ளி பார்த்து ஜாக்கிரதை.
ஆமாம், நானும் ஜாக்கிரதையாக இருக்கேன், ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க.
ஒன்னு யார் சொன்னா? ஆடு கோழி பாத்திரம்லாம் ஜாக்கிரதை, கோயில் வரைக்கும் பத்திரமா கொண்டு வந்துரு.
கிழவி நம்மள ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லணும்னு பார்த்தா ஆடு கோழி பாத்திரம் போட்டாலும் ஜாக்கிரதையா. ம், இதுக்கு தான் ஓசியில் ஊர் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது.
இல்லை சீக்கிரம் வாங்க, எம்பிட்டு நேரம் வேன் வந்து நிற்கும், சட்டுப்பட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க.
அத்தை இந்த வாரேன். ஏண்டி செத்த தள்ளுங்க, கிளம்புற நேரத்துல என்ன பேச்சு, போய் வண்டியில உட்காரலாம்ல. எம்மா வண்டி எடுத்தானே வாரோம், உள்ள ஏறி உட்காந்தா வேர்க்கும், வண்டி எடுத்தானே வந்தாலும் சரியா இருக்கும். ஏசி வண்டி தானே, ஏசி போட்டு உட்காருங்கடி போங்க. இம்மா நீங்க முன்னாடி போங்க, நாங்க கடைசியா வாரோம், கடைசி சீட்டு எங்களுக்கு. என்னமோ பண்ணுங்க, நான் முன்ன போறேன். மணி உனக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு. ஆ thanks. நீ கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவியே மாட்டியேன்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டேன். எங்க அம்மாட்ட கேட்டனா, அப்புறம் மல்லிகாத்த சொன்னதான் எங்க அம்மாவும் பாட்டிக்கிட்ட அப்பாட்டெல்லாம் சொன்னாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. அதான் சரின்னு வந்துட்டேன். அப்ப சூப்பர் இல்ல, இன்னைக்கு நம்மளாம் ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போக போறோம். ம் சரியா சொன்னேன். அப்ப நம்மளும் போய் வண்டியில உட்காருவோமா? ஆ ஆமா, நம்மளும் வண்டிக்கிட்ட போய் நிற்போம், அப்புறம் எல்லாரும் வந்தானே கிளம்பிடுவோம். ஆ
இவன் வசந்தி, நீ என்ன வரலையா?
இந்த அம்பிட்டு தானே பூ தொடுத்தாச்சு, நீங்க முன்ன போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி சரி, நான் முன்ன போகிறேன், நீ சீக்கிரம் வா.
என் வசந்தி என்ன எம்பிட்டு நேரம் பூ கட்டிட்டு இருப்ப, அந்த பூவை இங்கே கொடு. வச்சு பூவை நானே எடுத்துட்டு போறேன், நீ சீக்கிரம் வந்து சேரு. என்னடா இது, நம்ம கூப்பிட்டு சொன்னா கூட ஒரு வேலை செய்ய மாட்டா, இப்ப என்னமோ இம்புட்டு வேகமா வாங்கிட்டு போறா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி சரி நம்மளும் போவோம். சதீஷும் தாராவும் வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே.
இப்போ என்னப்பா எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ ஆமாம், நம்ம வீடு பூட்டிட்டேம்மா, எல்லாரும் வெளியே வந்தாச்சு.
ஆ சரி சரி, நம்ம வீட்டு டிக்கெட் எல்லாம் உள்ள ஏறியாச்சு. இந்த உமா எங்க?
இவன் தெரியலையே, அங்கே வசந்தி தான் உட்காந்து பூவை தொடுத்துட்டு இருந்தா, கடைசி அவளை தான் பார்த்துட்டு வரேன்.
அப்படியா? சரி என்னன்னு தெரியல, நான் ஒரு போய் பார்த்துட்டு வரேன், இரு.
இந்த உமா எங்கே போனா?
ஆஹா, கிளை நம்மளை நோக்கி தான் வருது. பூவெல்லாம் நம்மளே கொட்டினதா ஒரு பிட்டை போடுவோம். இப்ப பூவை கட்டி கட்டி டயர்ட் ஆயிட்டு பஸ்ஸில் போறப்ப நல்லா தூங்கிட்டு போனோம்.
என்ன ஏதோ டயர்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு?
ஆமாந்த, ஒத்தால பூவெல்லாம் நானே தொடுத்தனா, அதான் முதுகு மூ பிடிச்ச மாதிரி கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு பஸ்ல போறப்ப நல்லா குஷன் சீட்டா நடுமத்தியில கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நல்லா அப்படியே ஏசியில தூங்கிட்டே வருவேன்.
யாரு நீ இம்புட்டு பூவையும் கட்டின, இதை நான் நம்பணும்.
எத்த ஆரம்பம் தான் இந்த வசந்தி, பாதியிலே அவ போயிட்டா, மிச்சம் இருக்க எல்லா பூவையும் நான் ஒத்தால கட்டியிருக்கேன்.
பொய் பொய் பொய், வாயை திறந்தா ஒரே பொய். இப்பதான் என் பையன் சொன்னா வசந்தி எல்லா பூவையும் தொடுத்து எடுத்துட்டு வாரான்னு. அவ தொடுத்த பூவை நீ எடுத்துட்டு வந்துட்டு கதை உர்றியா? ஒரு வேலைக்கு லாய்க்கல. நெய்யை வாங்கிட்டு வர சொன்னேனே ராக்காய் கிட்ட, போய் வாங்கிட்டு வந்தியா? வேன் வந்துச்சுன்னு சொல்லிட்டியா?
இன்னும் இல்ல, மறந்துட்டேன்.
போய் அதை சொல்லு. அவளையும் முக்காடையும் கூட்டிட்டு வா. முக்காடி இப்பதான் வண்டி வந்தா சொல்லுங்க அம்மான்னு சொல்லிட்டு போய் உக்காந்தா. ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா.
ஆ சரி. எத்த அப்புறம் அந்த வண்டியில சீட்டு.
சீட்டா? உனக்கு வண்டியில இடமே இல்லை. வண்டிக்கு மேலே ஆடு கோழியெல்லாம் பார்த்துக்க நட்டாத்தி உட்கார வச்சுக்கிறேன். அவ பக்கத்துல தான் நீ உட்காந்து வரணும்னு சொல்லிட்டேன். வண்டியில இடம் பத்தாது.
வண்டி மேல உட்காந்து வரணுமா?
நீ ஊருக்கு வரதா இருந்தா வண்டி மேலே உட்காந்து தான் வரணும். வண்டிக்குள்ளெல்லாம் உனக்கு இடம் இல்லை சொல்லிட்டேன். அப்புறம் வரது வராது உன் விருப்பம். போ போய் ராக்காயும் கடையும் கூப்பிட்டுக்கிட்டு நெய்யை வாங்கிட்டு வா. அந்த பூவை எப்படி கொடு. வந்துட்டா பொழுவடி மூட்டை.
ச்சே, பேசாம இருந்திருந்தா கூட வண்டிக்குள்ள உட்காந்து வந்திருக்கலாம். தேவையில்லாம ஓவர் ஆக்ஷன் பண்ணி மாட்டிக்கிட்டோம். சரி, அதனால என்ன, வண்டி டாப்பில் உட்காந்து வர்றதும் ஒரு ஜாலி தான். ம் ஏக்கா ராக்கா ஏக்கா, அடட முக்காடு சாந்தி, வா வா வந்து உட்காரு. ஏக்கா என்ன நீங்களும் கோயிலுக்கு வரீங்களா? ஆமாம்டி, மல்லிகாவும் அவங்க அத்தையும் இப்பதான் என்ன கூப்பிட்டாங்க. சரி ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம், ஒரு நாள் தானேன்னு கிளம்புறேன். நீ வரியா? ஆமாக்கா, நான் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு கிடந்தேன். கோயில் விஷயம் பார்த்தீங்களா, கூப்பிட்டு போகலன்னு சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். என் புள்ள ஒத்த கால நிற்கிறா, அவ கூட்டாளியெல்லாம் போறா பார்த்தீங்களா, அதான் அவளும் போறேங்கிறா. சரி அதான் நம்மளும் வயசு பிள்ளை எப்படி தனியாக அனுப்புறது, கூட தனிக்கு போயிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன். ஆ நல்லது நல்லது, கோயிலுக்கு தானே போகிறோம், புண்ணியம் தான் வந்து சேரும். நீ கவலைப்படாம வா, எல்லாம் நல்லதாக நடக்கும். ஆ ஆமாக்கா, அதான் கிளம்பிட்டேன். என்ன சாமிக்கு தான் மாலை கட்டுறீங்க போல? ஆமாம்டி, எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச எலுமிச்சம்பழம், அதுலேயே சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை கட்டிடலான்னு கட்டிக்கிட்டு இருக்கேன். மாலை சைஸு தான் தெரில, சாமி எம்பிட்டு பெருசு இருக்கும்னு ஒன்றும் தெரியல பத்தியா. அதான் சின்னதாக கட்டலாமா பெருசாக கட்டலாமான்னு யோசிச்சுட்டு கிடக்கேன். ஏக்கா நல்லா பெருசாகவே கட்டுங்க, முன்ன பின்ன இருந்தாலும் ரெண்டுக்கு ரெண்டாக சுற்றி போட்டுக்கலாம், பத்தலைனா தான் நல்லா இருக்காது. ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், கொஞ்சம் கூடவே கட்டுவான். சாமிக்கு கட்டுறதெல்லாம் கணக்கு பார்த்து கட்டக்கூடாது. ஆ நீங்கள் கட்டுங்க, நான் ஒன்று ஒன்றா எடுத்து தாரேன். ம் ஏக்கா அந்த ஊர் எம்பிட்டு அழகா இருக்கும் தெரியுமா? நீ தான் முன்ன பின்ன போனதில்லைன்னு சொன்னியடி. ஆமாண்ணா போனதில்லை, ஆனா உமா நிறைய சொல்லியிருக்கா. அந்த கோயில் காட்டுக்கு நடுவுல இருக்கான், ஊரே பச்சை பசேன்னு இருக்குமா. அப்படியா? ஆமா ஆமா, அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குமே டி. ஆ வாழைத்தோப்புக்கு நடுவுல சாமி இருக்குமாக்கா, அம்புட்டு அழகா இருக்குமா. ஆஹா அப்ப சூப்பரா தான் இருக்கும். நம்ம கும்பலா போய் நல்லா ஜாலியா இருந்துட்டு வர வேண்டியதான். ஆமா ஆமாக்கா சரியா சொன்னீங்க. ஏக்கா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உமா வா, சாமிக்கு தான் மாலை கட்டிட்டு இருந்தேன். ஏக்கா வண்டி வந்துருச்சுக்கா, சீக்கிரம் கிளம்புங்க. ஐயா அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலம்மா, அதான் உட்காந்து கட்டிட்டு இருந்தேன். இன்னும் மிச்சம் இம்புட்டு பழம் இருக்கே, எல்லாத்தையும் எடுத்து வேன்ல ஏத்துங்க, நம்ம போய் கோயில்ல உட்காந்து கட்டிக்கலாம். ஆ அதுவும் சரிதான், நான் இங்க கடந்து தனியா கட்டிட்டு இருக்கிறதுக்கு கோயிலுக்கு போன நம்ம தான் சேர்ந்து ஆளுக்கு ஒண்ணா கட்டிடலாம். ஆ ஆமா ஆமாக்கா, அதான் நானும் சொல்றேன். எடுத்து வைங்க, வேன்ல ஏத்துங்க. ஆ சரி சரி, இந்த வந்துட்டேன். ஏக்கா அப்படியே கொஞ்சம் நெய் வேணுமாக்கா? உங்க அத்தை சொல்லியிருந்தாங்களாமே. அட ஆமா, உங்க அத்தை என்கிட்ட முன்னமே சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன். நெய்யை ஊத்தி எடுத்து வச்சுட்டேன், கொண்டு வந்து தரணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன். சரி உமா, என் கூட வீடு வரைக்கும் வா, நெய் எடுத்து தாரேன், நீ வந்து கொண்டு போய் கொடு. அதுக்குள்ள நான் என்னோட துணிமணி பையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி வாங்க.
சாந்தி, இந்த எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாலையும் கொண்டு போய் வேன்ல வைமா. நான் இந்த நெய் எடுத்து கொடுத்துட்டு பேக்கை தூக்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா சரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் எடுத்து கொண்டு போய் வேன்ல வைக்கேன். ஆ ஆ ரொம்ப நல்லதா போச்சு. உமா நீ வா, நான் எடுத்து தரேன். ஆ வாங்கக்கா போவோம். ஆ உமா இந்தா, இதுல உங்க அத்தை கேட்டு ஒரு கிலோ நெய் எடுத்து வச்சிருக்கேன், வாங்கிக்க. சரிக்கா, நான் இதை எடுத்துட்டு போறேன், நீங்க பின்ன சீக்கிரமே வந்துருங்க. ஆ நீ முன்னாடி போ, அந்த வீடை பூட்டிட்டு நான் வர வேண்டியதா. ஆ சரி, நான் இதை கொண்டு போய் வேன்ல ஏத்துறேன், நீங்க சீக்கிரம் வாங்க. ஆ ஆ நான் வாரேன். போயிட்டு வர ஒரு நாள் ஆயிடும். வீட்டில் கேஸு கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிருக்கான்னு ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கிட்டு கிளம்பணும். வீட்டில் தான் யாரும் இல்லையே.
மல்லிகா கிளம்ப நேரம் ஆச்சுமா, உன் கையால திருஷ்டி சுத்திரு.
ஆ சரிக்கா. ஏக்கா, ஏன் தேவையில்லாம பூசணிக்கால அத்தை மூஞ்ச வரைஞ்சி வச்சிருக்கீங்க?
மல்லிகா இவ்வளோ வாயை கொஞ்சம் மூட சொல்லு. கிளம்புறப்ப என் வாயை கலர்தான், அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ஏக்கா ஏதோ ஒரு சந்தேகம் அதான் கேட்டேன். ஏண்டி வாயை மூடிட்டு இரு. இது ஒன்றும் அத்தை மூஞ்சி இல்ல, திருஷ்டி பூசணிக்கா. ஐயே அக்கா சாரி, தூரத்துல இருந்து பார்த்தனா அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
நல்ல வேளை உமா நீ கிட்டக்க பார்க்கல, அப்புறம் கன்ஃபார்மாக உங்கள் அத்தைன்னு இருப்ப.
நெட்டவள்ளி சித்த பேசாம இரு, கூட கூட பேசி என்ன கீழே இறக்கி விட்டு போயிடாத.
உன் அத்தை செஞ்சாலும் செய்யும்டி, உன்னை நடு ரோட்டில் விட்டுட்டு போனாலும் போவோம்.
எல்லா அதிர்ஷ்டியும் போகணும்.
நீ எதுக்கு இதை என் மூஞ்சிக்கிட்ட நிட்டுற?
சுத்தி இழுத்து திருஷ்டி எடுத்தாச்சு.
அப்ப போய் போட்டு ஓட வந்துட்டா. சீக்கிரம் வா, வண்டி கிளம்போது.